இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, சிவாய நமக, சரவணபவாய சிவமகா வாலை சித்த தேவாய நமோ நமக. பேராற்றலை பெருங்கருணை வடிவங்களே போற்றி போற்றி. இறை சபை திருவடியின் திருவடி பணிந்து நடந்த சஷ்டி, திருமுருக பெருமானுக்கு நடந்த சஷ்டி பூஜையை கண்டு எல்லாம் வந்து ஆறுபடை வீட்டு ஆற்றல் அல்லாது மருதமலையும் சேர்த்து அந்த ஆற்றலையும் வாங்கி 27,000 கோடி லோகங்களோட திருமுருக பெருமானோட அனுகிரகத்தை வாங்கி எல்லாரும் மகிழ்ச்சியாக உட்கார்ந்துருக்கிய அற்புதமான தருணத்தில் சபை வந்து உயர்நடை போட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே கொடுக்கக்கூடிய ஆதி கைலாய, இங்கே பகிரக்கூடிய ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக தான் சபையோட ஆற்றல் வெளி உலகுக்கு தெரியணுன்ட்டு அங்கங்கே கிளை சபைகள் அமைக்கணும், அங்கங்கே சபையோட ஆற்றலை பரப்பணும், பரவ விடணும் அப்படிங்கிற நிலையில் தீவிரமாக சித்தர்களும் தேவர்களும் அதை அரும்பணியாக எடுத்து பெரும்பணியாக எடுத்துக்கிட்டு தேவதைகள் எல்லாருமே அன்னையர்கள் எல்லாமே சேர்ந்து அதை அற்புதமாக செஞ்சுட்டு வராங்க. பிரபஞ்சம் முழுவதும் அந்த நூல் பகிரப்பட்டு விட்டாச்சு. அது அங்கங்கே இருக்கக்கூடிய சீடர்கள் வந்து சபைக்கு வராதவங்களும் கூட அந்த நூலோட ஆற்றலை உணர்ந்துக்கிட்டு இருக்காங்க. நூலோட வார்த்தை நிலைகளும் அதோட எண்ண நிலைகளும் காட்சி நிலைகளும் அவங்களுக்குள்ள பிரபஞ்சம் முழுவதும் விதைக்கப்பட்டு இருக்குது. அவங்க சிவசபையை பற்றி அறிஞ்சிராத போதிலும் அவங்களுக்குள்ள அந்த நூலோட வல்லமை, அவங்க தர்மத்தின் வழியில் பயணப்படையில் அவங்கள பூர்வ நிலைகள் சிவத்தோட தொடர்பு பண்ணணும், சிவசபையோட தொடர்பு பண்ணணும் நிலையில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த நூலோட ஆற்றலை சூட்சமத்தில் உணர்ந்துக்கிட்டு வராங்க. சபையில் உள்ள சீடர்களும் அதை உணர்ந்து அது ரொம்ப எழுதிட்டு வராங்க. ரொம்ப விஷயங்கள் வந்து அவங்களுக்கு கனவுல சொல்லப்படுது, அவங்க காட்சியாக பார்க்காங்க.
அவங்க எழுத்து மூலமாக வந்துக்கிட்டு இருக்கு. சில பேருக்கு வார்த்தை நிலைகளாகவும் வெளியில் சொல்லப்பட்டு வருது. அதை எல்லாம் வந்து வெளியே தெரிய வேண்டாம், அது திருஷ்டி நிலைகளாகிறது நூலுக்கு அப்படிங்கிற நிலையில் அது வந்து வெளியே சொல்லாமல் வச்சுருக்கு. சபையோட அந்த அற்புதமான நிலை வந்து வெளிவரதுக்கு உண்டான தருணங்கள் இவ்வளோ நாட்கள் வந்து சொல்லி சொல்லி சொல்லப்பட்டு வந்த விஷயங்கள் இன்னும் செயலில் சித்தர்கள் காமிக்கணும், இவ்வளவு சொல்லியாச்சு போதும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே இருக்கும். இன்னும் சீடர்கள்லாம் சிவசபை சீடர்கள் வந்து சிவசபையோட புகழை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. புகழுங்கிறதோட இங்கே என்ன நடக்கு அப்படிங்கிறத, புகழுங்கிறதோட இங்கே எங்கே நடக்கு, இதை எப்படி வந்து வெளி உலகத்துக்கு எல்லா இடங்களுக்கும் கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு சீடர்கள் இடைவிடாது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது சபையோட உயர் சூட்சமத்தை, அதாவது சபை இங்கே இறை அவதார சூட்சமம் நடந்தது, இறை நூல் வந்து பகிர்ந்தளிக்கப்பட்ட விஷயங்கள் எப்படி ஒரு மனுஷனுக்கு வந்து இத்தனை சித்தர்களும் தேவர்களும் ஞானிகளும் மகான்களும் வந்து வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்? அது நடக்கக்கூடிய விஷயமா? இகலோகத்தில் பூலோகத்தில் எது இதுவரைக்கும் வந்த அவதார நிலைகளுக்கெல்லாம் இல்லாத நிலைகளுக்கு ஏன் இந்த இவ்வளவு வாழ்த்து ஒலிகள், ஏன் வாழ்த்து மொழிகள், ஏன் வாழ்த்து ஆசிகள் அதிகாலையில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதற்குண்டான விஷயங்கள் அதுக்கு நமக்கே விடை தெரிஞ்சுக்கிடணும். உயர் சூட்சமத்தை ஏன் இந்த தலத்துக்கு இப்படி சொல்லுதாங்க, தேவர்கள் சித்தர்கள்லாம் வந்து வாழ்த்துதாங்களே, அப்போ இங்கே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத இயல்பில் இங்கே இருக்கக்கூடிய சீடர்களும் முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். சீடர்களை வந்து அவங்க வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை, அவங்க இருக்கக்கூடிய சரணாகதியை எப்பவும் தப்பாக சொல்லலை இங்கே. ஏன்னா அவங்கவுங்க இயல்புக்காக இருக்காங்க. இன்னும் சரணாகதி, இன்னும் சரணாகதி, இன்னும் சரணாகதி, உயர் சரணாகதி அடையணும். இகலோகத்தில் இருக்கக்கூடிய நிலைகள், வாழ்வியல் முறைக்காண்டி இறைவன் கொடுத்த விஷயங்கள், இறைவன் தேட சொன்ன விஷயங்களை இகலோகத்துக்கு, வகுத்துக்கு, வாய்க்கு, அங்கே இங்கே அதுக்கு கைக்கு காலுக்கு எல்லாத்துக்கும் இகலோகத்துக்கு தேவைகளாக இருக்குது. அந்த விஷயங்களை வந்து நீங்கள் தேடதை வந்து தப்புன்னு சொல்லலை. அழுத்தமாக தேடுங்க, ஆழமாக தேடுங்க, உயர்வாக தேடுங்க, ரொம்ப உயர்வாக தேடுங்க, அதிகமான செல்வங்களை வாங்கிக்கோங்க. ஆனால் முறையான வழியில் வந்த செல்வங்களாக, முறையாக ஆசை அதிகப்படாமல் சேர்த்து வச்ச செல்வங்களாக, நீங்கள் சும்மா உட்காந்துக்கிட்டீங்களா அது உங்களை வந்து தேடி வரக்கூடிய செல்வங்களாக வரத மாதிரி பார்த்து தேடிக்கோங்க. அதோடு சேர்ந்து அந்த அந்த லோகத்துக்கு உண்டான நிலைகளையும், அந்த உண்மைன்னா என்ன, எதுக்காண்டி நம்ம பிறப்பு எடுத்தோம், அந்த உயர் சூட்சமத்தை நம்ம தெரிஞ்சுக்கிடணுமா? வாழ்ந்து மூடர்களாக வாழ்ந்து அதை இதை கையில் காலில் வாங்கி போட்டுக்கிட்டு சுற்றி சொத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறது வாழ்வே இல்லை. அதையும் தாண்டி ஒரு நிலை இருக்குது. நம்ம எதுக்காக படைக்கப்பட்டோம், என்ன சூட்சமத்தில் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம், எதை நோக்கி நம்ம பயணப்படுதோம், எந்த நிலை நோக்கி நம்ம பயணப்படுறோம், நம்ம டார்கெட் என்ன, அதாவது உண்மையான நம்மளோட இலக்கு என்ன, நம்மளோட படைப்பின் நோக்கம் என்ன அப்படிங்கிற விஷயம் ஆழமாக வந்து புரிஞ்சுக்கிடணும். எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்கிறத படிச்சுக்கிடணும் எல்லாரும். அந்த விஷயத்தான் இங்கே வந்து சித்தர்கள் தேவர்கள் வந்து நேராக உட்காந்து மேடை ஓட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இப்படி அறிஞ்சுக்கோங்க, வாழும் கலையை இப்படி தெரிஞ்சுக்கோங்க, சிரஞ்சீவி வரத்தை இப்படி வாங்கிக்கோங்க, சித்த நிலையை இப்படி அடைஞ்சிக்கோங்க, சிவத்தை இப்படி உணர்ந்துக்கோங்க, உங்களுக்குள்ளே என்னென்ன காமக்ரோத லோப மதமாச்சரியங்கள் எப்படி செயல்வது, பஞ்ச இந்திரியங்கள் அதன் வழியில் எப்படி செயல்படுது, ஒன்றுக்கொன்று எப்படி தொடர்பு இருக்குது, பாவ புண்ணியம்னா என்ன, எல்லா விஷயத்துக்குள்ளே தான் நம்ம வாழ்க்கை முனைகள் பிணையப்பட்டு இருக்குது. ரகசியங்கள் எல்லாம் அதனால தான் நான் அதை வச்சு தான் எல்லா விஷயங்களும் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. திருமணத்தில் இருந்து, குழந்தை பேரில் இருந்து, தொழிலில் இருந்து எல்லா விஷயங்களும் அதோட பின்னி பிணைஞ்ச விஷயங்கள் தான் அப்படிங்கிறத உண்மையை தெரியறதுக்கு உயர் சபையை நோக்கி வாங்க. காவி கட்டிட்டு உங்களை வந்து ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு கமண்டலத்தில் கையில் தூக்கிட்டு தண்டத்தை வச்சுக்கிட்டு எங்கள் கூட தண்டமாலாம் உங்களை அலைய சொல்லலை. வாழும் கலையை, வாழும் அறிவியலை, வாழும் முறையலை எதுக்காண்டி நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிறத உயர் விஞ்ஞானத்தை படிச்சுக்கோங்க. இதில் உயர் விஞ்ஞானம், இறை விஞ்ஞானத்தை வந்து படிக்கிறதுக்கு சிவசபைக்கு வாங்க அப்படிங்கிறத அழைப்பை மீண்டும் விட்டு, இங்கே கடவுளே பேசக்கூடிய அற்புதமான விஷயங்கள் இருக்குது. ஆதி கைலாய சிவசூட்சம நூல் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் எல்லாரையும் எல்லா விஷயங்களையும் புரிஞ்சுக்கோங்க. இருக்கக்கூடிய சீடர்களுக்கு சொன்னது அதை அப்படியே பறைசாற்று நிலைகளுக்கும் அதை பரப்பி எல்லாரும் இந்த விஷயங்களுக்கு தான் உங்களுக்கு அழைக்கப்படுவதே தவிர, ஏன்னா புண்ணியங்களை சேர்க்கறதுக்கு, புண்ணியங்களை பூலோகத்தில் பெருக்கிறதுக்கு இறைவனுக்கு எத்தனையோ லோகங்கள் இருந்தாலும் முதல்ல பூலோகத்தில் புண்ணியத்தை பெருக்கிறதுக்கு பாவ நிலைகளை கம்மி வேணால் ஒன்றை அதிகப்படுத்தும் போது தான் ஒன்று குறையும் அப்படிங்கிற நிலையில் தான் இங்கே வந்து இந்த சபை அமைக்கப்பட்டு இருக்குது. யுகமாற்றம் அதன் மூலமாக தான் நிகழணும் தான் முருகப்பெருமான் 27,000 கோடி லோகங்களுக்கு அதிபதியாக இங்கே உட்காந்து முடிசூடி உட்கார்ந்துருக்காரு. இறைவன் வந்து இங்கே தவத்தில் இருந்துட்டு அவர் பணியை வந்து சித்தனோட கையில் கொடுத்து சிவ சீடர்கள் கையில் கொடுக்க போகிறாரு. யார் யார் தகுதியான சீடர்கள் வராங்கோ அவங்க கையிலையும் அந்த பணி கொடுக்கப்பட்டாச்சு. சூட்சமத்தில் அதாவது இன்னும் வந்து உயர்வான பணியெல்லாம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால் என்ன இறைபணி செய்யறதுக்கு, இறைவனோட பணியை செய்யறதுக்கு நமக்கு என்ன கசக்கவா செய்யும்?
ஏதோ சொல்லுவாங்க, என் பணி செய்து கிடக்குதே அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி இறைவனோட பணி செய்து கிடைக்கல நம்மளோட எல்லா நிலைகளும் நம்மளோட நம்மளோட நம்மளோடன்னு எதுக்கு சொல்லுவேன்னா, முதல்ல உங்களை அப்படி தான் கூப்பிட வேண்டியிருக்கு. நம்மளோட எல்லா வேலைகளையும் வந்து இறை சபை செஞ்சுக்கிடும். இறை கணங்களெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்து வேலை பார்க்க, நீங்கள் இறை பணியை செய்யலை, இறை கணங்கள் உங்கள் வீட்டில் உட்காந்து வேலை பார்க்கும். உங்களுக்கு வரக்கூடிய இடர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், வேற்றுமாற்று நிலைகளை எல்லாத்தையும் வந்து இறை கணங்கள் வேறறுத்து படிப்படியாக உங்களை உயர்நிலை கொண்டு போகணும். எனக்கு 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 இதை தீர்த்து வைங்க தீர்த்து வைங்க அப்படிங்கிறதுக்கு வராமல் இங்கே இருந்துக்கிட்டு தீர்க்கறதுக்கு உண்டான விஷயங்களை பாருங்கள் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லிக்கிட்டு இங்கே இருந்துக்கிட்டுனா இங்கேயே உங்களை இருக்கக்கூடிய சொல்லலை, இறை சபையோட வரலாறு தெரிஞ்சுக்கோங்க, அதை எதை நோக்கி பயணப்படுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க, அது அது அதன் அதன் வழியில் நம்ம பயணப்படுது எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் இல்லங்கள்லேயே இருக்கலாம், உங்களை அலுவலகங்களில் வேலை பார்க்கலாம், உங்களை தொழில் முறைகளையே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அதனோட இறை வாழ்வியல் முறை எப்படி, இல்லறம் எப்படி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கொடுக்காங்க சித்தர்கள். அதை வந்து எல்லாரும் படித்து வாழ்வில் வளம் பெற இறை சபை நோக்கி வாங்க வாங்கன்னு இந்த இன்னைக்கு உண்டான முகப்பு உரையை அறிவித்து எல்லா செல்வங்களையும் பெற்றுக்கோங்க, எல்லா வளங்களையும் எல்லா நலங்களையும் பெற்றுக்கோங்க, தடைபடாத செல்வங்களை பெறுங்க. ஒரு நேரத்தில் செல்வங்கள் இருக்கும், அடுத்த நேரத்தில் நஷ்டம் வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சுன்னு ஆயிரும். ஒரு நேரத்தில் ஆரோக்கியம் இருக்கும், அடுத்த நேரத்தில் எனக்கு அந்த நோய் வந்துருச்சு இந்த நோய் வந்துருச்சு அப்படின்னு. ஒரு நேரத்தில் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், இன்னொரு நேரத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் கொந்தளிப்பில் ஆயிரும். அந்த நிலைகளையெல்லாம் ஒன்று போல கொண்டுட்டு போகிறதுக்கு, இல்லறம் எப்பவும் வந்து சுபீட்சமாக நடக்கிறதுக்கு இறை சபையோடு இணைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏற்ற இறக்கங்கள் வரதெல்லாம் இயல்பு தான், கடலில் அலைவரது இயல்பு தான் அப்படிங்கிற விஷயங்களையும் புரிஞ்சு வாழ்க்கையில் வெற்றி நடை போடுறதுக்கு எப்பவும் நிகழ்காலத்தில் நிஜத்தில் வாழறதுக்கு உண்டான அற்புதமான கலையை சொல்லி கொடுக்காங்க சித்தர்கள். எல்லாரும் கற்றுக்கிட்டதுக்கு சபையை நோக்கி வாருங்கள். எம்மதி எத்தனை குறைமதிகள், அந்த மதி இந்த மதி குழப்பமான இதில் இருந்துட்டாலும் நிம்மதி அளிக்கக்கூடிய ஒரே சபை இந்த இறைமகா சிவமகா சித்தமகா அகத்திய பெருமகா ஞான சபை தான் அப்படிங்கிறத தீர்க்கமாக சொல்லி உங்கள்கிட்ட நிறைவாக இறை அருளோட சொல்லி இறை வாக்கா சொல்லி எல்லாரும் சிவசபையில் வந்து இருந்து எல்லா ஐஸ்வர்ய எல்லா நல வளங்களையும் பெற்று அமைதியான ஆனந்தமான சாந்தமான உயர் ஆனந்த உன்னதமான வாழ்வியல் முறையை கற்றுக்கொண்டு உயர்வாக பயணிங்க, அதை சித்தர்கள் சொல்லி கொடுக்க ரெடியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அற்புதமான தருணத்திலே இந்த நடந்தேறிய சஷ்டி நாயகனின் அற்புதமான வேல் பகிர்வு ஆற்றல் வந்து இன்னும் குறையலை, இன்னும் கணங்கள் போல, இன்னும் தவம் கோடான கோடி கணங்கள் இங்கே வந்து தவம் இருந்துக்கிட்டு இருக்குது. அங்கே போனால் அங்கே வராங்க, இங்கே வந்தால் இங்கே வராங்க. பிரபஞ்சம் மூலம் சுழட்டி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பணி அதிவேகமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சிவசபையில் இருந்து திருமுருக கணங்கள். அப்போ இப்போவும் வந்து கணங்கள் வந்து இன்றைக்கி சஷ்டி நிகழ்வுலையும் வந்து ஏகப்பட்ட ஆற்றலோட எல்லா கணங்களும் வந்து இருந்து பணியை வந்து உயர் வேகப்படுத்தக்கூடிய நிகழ்வாக எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வின் தொடர் நிலையாக இன்றைக்கி நடந்தேறிய பூஜை நிகழ்வெல்லாம் இயல்பில் நடந்தேறி அற்புதமான தருணத்தில் ஆசி கேட்க திருமுருகன் அழைச்சி ஆசி கேட்க எல்லாரும் ஆவலோடு இருக்கோம். அகத்திய பெருமானோடு சேர்ந்து நம்மளும் ஆவலோடு இருந்து திருமுருக பெருமானை அழைக்கும் நிகழ்வை தொடங்குவோம். இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகதி சாய நமக. சிவமகா சபையிலே, சித்த மகா சபையிலே, ஞான மகா சபையிலே, உயர் மகா சபையிலே, உன்னத மகா சபையிலே அற்புதமான அற்புதமான சஷ்டி திருநாளின் அற்புத மிக நிறைவான பூஜை முறைகளை கண்டு மகிழ்ந்திருக்கின்ற வேல் பகிர்வின் ஆற்றலின் ஆற்றலாய் அற்புத பேராற்றலாய் பெருமகா பிரபஞ்ச ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற திருமுருகப் பெருமானை, மாமன்னனை, மகத்துவமும் மிக்கனை, குகனை, சரவணனை, சண்முகனை, கந்தனை, கடம்பனை, கதிர்வேலப் பெருமானை வருக வருக என, வருக வருக என கந்தனே வருக, கடம்பனே வருக, கதிர்வேலனே வருக, செல்வ குமரனே, செந்தில் ஆண்டவனே, திருச்சபை அமர்ந்து திருவருள் புரிந்து, பெருஞ்சபை அமர்ந்து பேரருள் புரிந்து, மகாசபை அமர்ந்து மகத்துவம் புரிகின்ற மகா பேராற்றலை குகனே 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 சண்முகனே கந்தனே கடம்பனே கதிர்வேலனே குகாய நமக. கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செல்வக்குமரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, திருச்சபை அமர்ந்தவனுக்கு, திருவருள் புரிபவனுக்கு, பெருஞ்சபை அமர்ந்தவனுக்கு, பேரருள் புரிபவனுக்கு, மகாசபை அமர்ந்தவனுக்கு, மகத்துவம் புரிபவனுக்கு, குகனுக்கு, சண்முகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு அரோகரா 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 அரோகரா. குகாய நமக. கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, செல்வக்குமரா செந்தில் ஆண்டவா போற்றி போற்றி, குகனே சண்முகனே போற்றி போற்றி.
சரவணா வருக, சண்முகா வருக, கந்தா வருக, கடம்பா கதிர்வேலா செல்வக்குமரா செந்திலகம் அமர்ந்தவனே, 27,000 கோடி லோகங்களில் ஆற்றலாய் அருள் பாலிக்கும் சிவமகா புத்திரனே வருக வருக என கந்தனின் திருவடியை பணிந்து திருத்தாள் பணிந்து நிற்கிறோம். சரவண பவாய சரவண பவாய குகாய.
ஆதி இறை காலை பொழுதென்னும் நற்பிரம்ம நாளிகை பொழுதான அவ்வேளை முதல் துவங்கி ஏற்றிட்ட அற்புத நற்பூஜை கண்ட சபைதனிலே நல் உலகப் பொது மறைகளின் ஆற்றல்தனை ஒட்டுமொத்தமாய்ப் பெற்ற ஆதி இறை சூட்சம நூலென்னும் அருட்குரல் திருக்குறளாய் தன்னுடைய ஆற்றல் கொண்ட அருள் குரலாக ஒலிக்கும் சித்தனே யாம் சிவமகா வாலை சித்தனே யாம் ஆறுமுகன் வந்தமர்ந்தோ.
கந்தனே போற்றி, கடம்பனே போற்றி போற்றி.
மறைகளின் நிலைகளை எல்லாம் நான் மறைகளின் நிலைகளை எல்லாம் உலகோர் அறியக்கூடிய ஆற்றல்தனை அவரவர்கள் தன்னகம் இருந்து பெறுகின்ற நிலைதனிலே, தன்னகம் இருந்து பெறுகின்ற நிலைதனிலே ஆற்றுகின்ற பயணமதை தன் அகத்தினில் அமர்ந்து காணும் அகந்தனை கானகமாக மாற்றி அமர்ந்து கண்ட தவமதிலே அம்மறைகளின் ஆற்றலையெல்லாம் ஓர் மறை என்னும் அருள் சிவமறையாய் பெற்றவனே ஆறுமுகன் வந்தமர்ந்தோ.
கந்தனே போற்றி போற்றி.
எள்ளி நகையாடும் எள்ளி நகையாடும் கலியுகம் அதிலே தன் எண்ண நிலைகளை உள்ளுக்குள்ளிருந்து உரைக்கின்ற பொழுது அந்நாவிலிருந்து சிவம் நடனமாடும் ஆற்றல் பெற்றவனே ஆறுமுகன் வந்தமர்ந்தோ.
குகனே போற்றி போற்றி.
உரைக்கும் உரைகளிலே சிவம் நர்த்தனமிடுகின்றான். விடும் மூச்சு காற்றினிலே அகத்தியன் பரவி நிற்கின்றான். ஆற்றல் பொங்கும் தன் சரீரம் அதிலே கணங்கள் உலா வருகின்றன என்னும் தத்துவத்தினை தன்னகம் தாங்கி தன் சரீரம் முழுவதும் ஏற்றம் கொண்ட ஈரேழு 14 லோகங்களின் ஆற்றல்களை தாங்கி நிற்கும் சித்தனே அருட்குமரன் வந்தமர்ந்தோ.
குகாய நமக.
உன்னிலிருந்து வெளிப்படும் பேராற்றல் எப்படை வீடினையும் அடிப்படை மாறுவதற்குரிய, எப்படை வீட்டினையும் தன் அடிப்படை மாறுவதற்குரிய அடியாக எடுத்து படை வீடுகளாய் படைபடையாய் சுற்றித் திரியும் மாந்தர்களிடையே அவர்கள் அடி ஒரு அடி நல்லடி, அது ஞான அடியாக எடுத்து வைக்கின்ற பொழுது அத்துணை படை வீடுகளும் அடிப்படை தளம் என்று அமைந்த தளமதிலே வந்தவர்கள் சேர்கின்ற பொழுது ஒரு முருகனாய் காட்சி தரும் அருமுருகனே யாம் திருக்குமரன் வந்தமர்ந்தோ.
குகாய நமக.
சொல் என்னும் நிலை, சொல்லாதே என்னும் நிலை, இவ்விரண்டிற்கும் இடையில் இருக்கும் இடைவெளிதனை பூர்த்தி செய்து நீர் ஆக சொல்கின்ற நிலை, நீராக சொல்கின்ற நிலைக்குள் நீர் ஆகமமாய் இருந்து கூறுகின்ற சொல்லாய் உன் சொல்லை ஏற்று உன்னுள் ஆகமம் காண்பவர்களின் நடுவே அருக்குமரன் வந்தமர்ந்தோம்.
சரவண பவாய.
அவ்வாகமம் எல்லாம் எங்கிருந்து தாரை வார்த்து வழங்கப்படுகின்றன? உன் சரீரமாக ஆகமம் அதை மாற்றி வழங்கப்படுகின்றன என்று உரைக்க வந்தோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி.
சித்தனே உமக்கு நல் ஆசி வழங்கி, சீடர்களே அவனுள் இருக்கும் ஆசிகளை பகிர்ந்து வழங்கி, அவன் சரீரம் அதை பகிர்ந்து அளிக்கின்ற அற்புத சபைதனிலே இறை சூட்சம நூல்களாய் வளம் வருகின்ற ஆற்றல் கொண்ட பிரபஞ்சம் அதிலே நற்சபை கண்டவனே, பொற்சபை கொண்டவனே, பொன்னம்பல மகா தேவனுடைய ஆற்றல் தனை சபையாய் பெற்றவனே, தன்னை சபையாய் உலா வரச் செய்கின்ற ஆற்றல் தனை தன்னகம் காணும் தவத்திற்குள் இருந்து ஆற்றிய அற்புத நிலை பெற்றவனே ஆறுமுகன் வாழ்த்துகின்றோம் உம்மை.
குகாய நமக.
ஆசிகளும் வாழ்த்து மொழிகளும் வாழ்த்துரைகளும் அதிகாலை பொழுதினிலே வந்தடைகின்றன. கலியுகத்தில் எவருக்கும் இல்லாத ஆற்றல் கொண்ட கணங்களெல்லாம் கூறுகின்ற நல்லாசிகள் இவையெல்லாம் எதற்காக பகிரப்படுகின்றன என்னும் நிலைக்குரிய விடைதனை மெல்ல மெல்ல உணர்ந்து வருகின்றது பிரபஞ்சம் என்று உரைக்க வந்தோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி.
அவ்வாறு உரைக்கும் ஆசிகளுக்குள் இருக்கும் சூட்சம நிலைகள் ஒரு நிலை ஒரு நிலை, அந்நிலை என் நிலை என்று நீ கூறுகின்ற பொழுது அந்நிலைக்குள் இருக்கும் நிலைதனை என் நிலை என்று ஆராய்கின்ற நிலை இருக்கின்றதே, அந்நிலையை தர வந்து அமர்ந்திருக்கின்றான் அகத்தியன் என்று உரைக்க வந்தோம் ஆறுமுகன்.
சரவணனே போற்றி போற்றி.
உன்னுள்ளிருந்து அந்நிலையை காண்பவர்கள் அவன் நிலையை உணர்வார்கள். அவன் நிலையை அவன் நிலையை அவன் நிலையாக உணர்கின்ற பொழுது நீர் கூறுகின்ற ஆசி நிலைகளின் உண்மை மொழி நிலையை உணர்வார்கள் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி.
நீ கூறுகின்ற வாழ்த்து ஆசி மொழிகளின் நிலைகளை அவன் நிலையிலிருந்து உணர்வார்கள் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி.
அந்நிலைதான் ஏற்றம் கொண்ட பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்னும் கலியுக சபை என்று கூற வந்தோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி.
எங்கு நோக்கினும் ஆற்றல் கொண்ட கணங்கள்தான் நீர் நிலைகளில் எல்லாம் நீராடிக் கொண்டிருக்கின்றன. நீர் நிலைகளிலிருந்து வருகின்ற ஆற்றல் எல்லாம் சபைதனை ஒட்டுமொத்தமாக படையெடுத்து வந்து ஒரு திருவேலில் அமர்கின்ற அற்புதமான காட்சிதனை காண்கின்ற நிலை பெற்றவன் ஒரு நிலையில் அமர்ந்திருக்கின்றான் என்று உரைக்க வந்தோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி போற்றி.
அவ்வேல் எவ்வேல் ஆற்றல் கொண்டு பகிர்ந்தளித்த வேல்களெல்லாம் மறுபடி மறுபடி அம்மரத்தின் மூலமாக உள்வந்து ஆற்றல் கொண்ட அப்பூஜை நிலை முறைகளை நிறைவாக்கி அது இயல்பு கொடிமரத்தின் மூலமாக மறுபடி பறந்து சென்று ஆங்காங்கு பிரபஞ்சம் முழுவதும் தஞ்சமடைகின்ற நிலைதனை உற்று நோக்குகின்றார்கள் உன்னை அறிந்த சீடர்கள் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி.
அந்நிலைதனை தாரை வார்க்கும் சபை கேட்டவர்க்கு கேட்டபடி அனைத்தையும் தாரை வார்க்கின்ற அற்புத சபைதனை நோக்கி முழு முழு நிலையோடு வாருங்கள் என்று நீர் அழைக்கின்ற அறைகூவலுக்குள் இருக்கும் அர்த்த நிலைகளை உணர்ந்து வந்து அடியெடுத்து வைப்போர்கள் அடிப்படைதனை மாறி நிற்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி.
தன் அடிப்படைதனை மாற்றி நிற்கின்ற பொழுது அத்துணை படைகளும் அவன் அடியில் தஞ்சமடைந்திருக்கின்றன என்று கூறுகின்றோம் ஆறுமுகன்.
குகாய நமக.
இதுவே அருட்குமரனின் நல்லாசி சஷ்டி பெருநாளில் என்று உரைக்கின்றோம் திருமுருகன்.
குகாய நமக.
அத்துணை கணங்களும் போட்டியிட்டுக் கொண்டு வந்து ஆசிகள் உரைக்கின்றன. ஏன் என்ற வினாவிற்கு விடை எது? ஒவ்வொரு ஆசி நிலைகளுமே விடைதான் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகாய நமக.
அருட்கணங்கள் ஆங்காங்கிருந்து வந்து முண்டியடித்துக் கொண்டு ஆதி இறை சூட்சம நூலுக்குள் இருந்து உரைக்கின்ற அற்புதமான நிலை. அந்நிலைகளெல்லாம் எங்கிருந்து பெறப்பட்டன என்னும் நிலைதனை அகத்தியன் ஒவ்வொரு நிலையாக உரைத்து வருகின்றான் சற்சங்க பெருவிழாக்களில் என்று கூறுகின்றோம் ஆறுமுகன்.
சரவணானம்.
அபிடேக நிகழ்வுகள் ஆற்றல் கொண்ட கிரிய நிலைகளெல்லாம் அந்த அமர்வோர்களுடைய கண் காட்சிகளுக்காகவே என்றுரைத்து அக்கண்கள் காண்கின்ற அற்புதமான ஒரு காட்சி அது திருக்காட்சி, அது குருவின் காட்சியாக பார்க்கின்ற பொழுது அக்குருவின் திருவடிதனை உற்று நோக்குகின்ற பொழுது அத்திருவடிதான் பிரபஞ்சத்தின் திருவடி என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
சரவண பவாய.
இறைவன் வந்து எவ்வடியை காட்டுவான், இறைவன் வந்து எத்தகைய அடியை காட்டுவான், தங்களுக்குள் அவன் அடி காண வேண்டுமா, குருவின் திருவடி காணுங்கள் என்று உரைக்கின்ற சபைதனிலே உரைக்க உரைக்க வந்தோம் ஆறுமுகன்.
குகாய நமக.
அவனடி நிழல்தனிலே ஆழ் கடல் தவம் கண்ட அவனடி நிழல்தனிலே தஞ்சம் அடைவோர்களது திரு அடிகளெல்லாம் என் அடி அருகையில் அமர்ந்திருக்கின்றன என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி.
அந்நிலை கொண்ட பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சிவ சபைதனிலே ஏற்றம் கொண்ட ஞான சபைதனிலே ஏற்றம் கொண்ட ஞான சபைதனிலே ஏறி நிற்கின்ற அற்புத கணங்கள் எல்லாம் வாழ்த்தி மகிழ்கின்றன ஒவ்வொரு சரண் நிலை கொண்டவர்களை என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன். அவ்வாறு நிலை கொண்டு தன் நிலை கொண்டு தன் நிலை கொண்டு தன்னிலை கொண்டு தன்னிலை கொண்டு வந்து அமர்வோர்கள் எல்லாம் அந்நிலைக்குள் இருக்கும் ஆற்றல் தனை உங்களுக்குள் பகிர்கின்ற அற்புத ஆற்றல் பெற்ற சித்தனவன் நிலை கொண்டு வந்தமர் கணங்கள் எல்லாம் தங்களோடு அமர்கின்றன என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி.
ஏற்றம் கொண்ட சஷ்டி பெருநாளின் சம்ஹார நாளின் ஆற்றல் கொண்ட திதி பெருவிழா கண்ட சபைதனிலே அத்திதி பெருவிழாவை கொண்டவன் கொண்டவன் யாம் கொண்டவனாய் யாம் அவ்விழாவை கொண்டவனாய் கண்டவனாய் தாங்கள் காண என் அருள் விழிகளை உங்கள் முன் கொண்டவனாய் அவ்விழிகளை காணும் நீங்கள் எமை கண்டவனாய் துறக்கின்றோம் ஒரு முறை சித்தன்.
சரவண பவாய சண்முக பவாய கந்தனுக்கு கடம்பனுக்கு கதிர்வேலனுக்கு செல்வக்குமரனுக்கு செந்தில் ஆண்டவனுக்கு திருச்சபை அமர்ந்தவனுக்கு திருவருள் புரிபவனுக்கு பெருஞ்சபை அமர்ந்தவனுக்கு பேரருள் புரிபவனுக்கு மகாசபை அமர்ந்தவனுக்கு மகத்துவம் புரிபவனுக்கு மகோ உன்னதனுக்கு சிவபாலனுக்கு சித்தபாலனுக்கு மகாபாலனுக்கு மகத்துவம் மிக்கவனுக்கு சரவணனுக்கு சண்முகனுக்கு கந்தனுக்கு கடம்பனுக்கு கதிர்வேலனுக்கு மகாசபை அமர்ந்தவனுக்கு பிரபஞ்ச சபை அமர்ந்தவனுக்கு செந்திலகம் அமர்ந்தவனுக்கு பெருநூல் கொடுத்தவனுக்கு திருநூல் கொடுத்தவனுக்கு ஆதி கைலாய நூல் கொடுத்தவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
என் விழி நோக்கியவன் அருள் விழிதனை ஆற்றலாக சரண் விழிகொண்டு நோக்குவோர்கள் அருமுகனின் விழிகளுக்குள் பதிகின்றார்கள். அவரவர்கள் அனுக்கிரக நிலைகள் பதியமிடப்படுகின்றன. அவ்விழி நிலைகளுக்குள் இருந்தென்று யாம் ஆறுமுகன் நல்ல ஆசி வழங்குகின்றோம். சித்தனே உற்று நோக்குகின்ற சபை, உற்று நோக்குகின்ற சித்தனவன் விழிகளை நோக்குகின்ற அத்துணை விழிகளும் அற்புத ஆற்றல் கொண்ட நல் அனுக்கிரக நிலை பெறும் நாளிகை பொழுதாக இப்பொழுது தனை யாம் ஆறுமுகன் மாற்றி அமைத்து ஏற்றம் கொண்ட சஷ்டி பெருவிழாவின் ஆசிகளை எம் சபைக்கு வழங்கி வழங்கி ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
யுகனே நமக.
ஆறுமுகன்
குகனே போற்றி. சண்முகனே கந்தனே கடம்பனே கதிர்வேலனே செல்வக்குமரனே செந்தில் ஆண்டவனே திருச்சபையமர்ந்து மகாசபையமர்ந்து பெருமகா சபையிந்து பேரானந்த சபையமர்ந்து பிரபஞ்ச சபையமர்ந்து பிரபஞ்சம் ஆளுகின்ற பிரபஞ்சனே ராஜனே நமோ நமக நமோ நமக நமோ நமக நமோ நமக நமோ நமக நமோ நமக. சார்.